விரல்ல போடக்கூடிய நெயில் பாலிஷ். நெயில் பாலிஷ் போடணும்னா நகம் நல்லா வளர்த்துருக்கணும் முதல்ல. அப்பதான் பள பள பளன்னு அழகா இருக்கும். ஆனா இஸ்லாம் என்ன சொல்லுது? நகத்தை வெட்டி சுத்தமாக்கி ஒவ்வொரு ஜும்மா அன்னைக்கும் நகத்தை வெட்டு, நகத்தை வெட்டி எந்த அழுக்கும் இல்லாம சுத்தபத்தமாக்கி ஜும்மா தொழுகைக்கு வர சொல்லி இஸ்லாம் நம்ம கட்டளையிட்டு இருக்குது. அப்போ ஒவ்வொரு வாரமும் நம்ம நகை வெட்டி விரல்லாம் சுத்தமா வச்சிருக்கிறோமான்னு சொல்லி பார்க்கணும். ஏன்னா அந்த விரலுக்கு அடியில இருக்கக்கூடிய, அந்த நகத்துக்கு அடியில இருக்கக்கூடிய இடங்கள்ல ரொம்ப ஈஸியா அழுக்கு சேரும். அந்த அழுக்கு என்ன செய்யும்னா நம்ம வாய் வழியா உள்ள போய் ஏகப்பட்ட புழுக்களை வளர்க்கும். அதனால மரணித்தவர்கள்லாம் உண்டு. அதனாலதான் ஒரு காலத்துல ஸ்கூல் ப்ராஜெக்ட்ஸ்ல நகை வெட்டுறது அப்படிங்கிறத முக்கியத்துவப்படுத்தி ஒரு ஃபைவ் இயர்ஸ் பிளான்ல நகை வெட்டுறதை பத்தியே பேசினாங்க. பிள்ளைகள்லாம் நகை வெட்டி சுத்தபத்தமா வராங்களா பாருங்க. ஸ்கூல்ல இப்ப ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா எல்லாம் நகை வெட்டி இருக்கான்னு விரல் நீட்டுங்கன்னு பாப்பாங்க. பிடி டீச்சர் இருந்தாங்க அப்படின்னா பாப்பாங்க. ஏன் பாக்குறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட விஷயம் இருக்கு, சாகுற வரைக்கும் விஷயம் இருக்குது. அப்ப நான் நகை வளர்க்குறேன்னு சொல்லி நகத்தை வளர்த்துக்கிட்டு அதுல நெயில் பாலிஷை போட்டுக்கிட்டு போகும்போது அது கவர்ச்சியாக உனக்கு பாதிப்பாகுது, அது ஒரு கேவலம்ங்கிறது அடுத்து. ஆனால் சாகிற அளவுக்கு அதுல விஷயம் இருக்குது. நீங்க என்னதான் நீங்க தூய்மையா வச்சிருந்து நான் ப்ரஷ் போட்டு தேய்க்கிறேன்னு தேய்ச்சா கூட அதுல இருக்க அழுக்க வந்து உங்களால நீக்க முடியாது. அதுல பெரிய கொடுமை இடது கையில நகம் வளர்க்குறது. நீங்க எல்லாம் டாய்லெட் போயிட்டு எப்படி கழுவுவீங்க? என்ன செய்வீங்க? நகம் வளர்த்துருக்கிறீங்க, கழுவிட்டீங்க, கழுவிட்டு வந்துட்டீங்க, அதுல இருக்கக்கூடிய அழுக்குகளை எப்படி சுத்தம் பண்ணுவீங்க? எப்படி சுத்தம் பண்ணுவீங்க? கேவலமான ஒரு விஷயங்கள். சைத்தானையும் இப்லீஸையும் விரல் இடுக்குகள்ல வச்சுக்கிட்டு வாழக்கூடிய அசிங்கங்கள். நகம் வளர்க்காதீங்க. மருதாணி போடுறது சுன்னத்துன்னு சொல்லப்பட்டுச்சு. நீங்க நெயில் பாலிஷ் போடாதீங்க, ஆனா மருதாணி போடுங்க. அது வந்து மருந்து, அது வந்து பித்தத்தை போக்கக்கூடியது, உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது, நிறைய மெடிசினல் வேல்யூஸ் அதுல வந்து சொல்லப்படுது. அப்ப மருதாணி போடுங்க. சின்ன பிள்ளையில எப்படி நாங்கெல்லாம் மருதாணி போட்டோம்? குப்பி போடுவோம். குப்பி குப்பியா போட்டு நடுவுல நல்ல வட்ட நிலா மாதிரி நடுவுல உள்ளங்கையில தட்டி ஒரு மருதாணி வைப்போம். இப்ப எப்படிமா வைக்கிறீங்க மருதாணி? யாராவது அரைச்சு அம்மியில அரைச்சு மருதாணி வைக்கிறீங்களா? அப்ப பாக்கு சுண்ணாம்புலாம் வைப்பாங்க. நல்ல சகவ சவ என்னது நல்ல சவப்பு பிடிக்கணும், நிறம் பிடிக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வச்சு அரைப்பாங்க, என்னென்னமோலாம் வச்சு அரைப்பாங்க. அது கூட சேர்த்து வச்சு நல்லா பிடிக்கணும் சவப்பா அப்படின்ட்டு. அதெல்லாம் நிறைய விதத்துல மருந்து தன்மையுடையதாக இருந்துச்சு. இப்ப நீங்க யார் குப்பி போடுறீங்க? குப்பி போடுறீங்களா, மெஹந்தி போடுறீங்களா? மெஹந்திங்கிறத அரைச்சு அதை போடுறீங்களா, இல்ல கோன் போடுறீங்களா? கடையில கோன்களை வாங்கிக்கிறது, அப்படியே பிச்சை எடுக்கிற மாதிரி கையை அப்படியே வச்சுக்கிறது, வச்சு இந்த விரலுக்கு போடு, இந்த விரலுக்கு போடு, இந்த விரலுக்கு போடு, அப்படியே ஆரம்பிச்சு இங்க கை வரைக்கும் பூராத்தி நீட்டி விட்டு கீழ் கை, மேல் கை, காலு, முழங்கால் வரைக்கும் மருதாணி இழுத்துறது போல கோன். அந்த cone is full of chemicals. நீங்க வந்து முழுக்க முழுக்க அழகுபடுத்திக் கொள்வதற்காக போடுகிற அந்த கோன் உங்களுக்கு ஸ்கின் அலர்ஜியை ஏற்படுத்தலாம், உங்களுக்கு வேற ஏதாவது அரிப்பை ஏற்படுத்தலாம், வேறு ஏதாவது பிடிக்காத விஷயத்தை ஏற்படுத்தலாம். அதுல இருக்கக்கூடிய ஸ்மெல் உட்பட எல்லாமே கெமிக்கல்ஸ். இந்த கோனை வச்சு என்ன செய்ய போறீங்க நீங்க?
எல்லாவற்றிலும் அலங்காரம். நீங்க உங்களுக்காக உங்க கையை அலங்காரப்படுத்திக்கிறீங்களா? அடுத்தவங்களுக்காக உங்க கையை அலங்காரப்படுத்திக்கிறீங்களா? அதை பார்த்துட்டு சொல்லணும், ஏ சூப்பரா இருக்குடி அப்படின்னு சொல்லணும். எவ்வளவு நாலு பேரு உடனே குளு குளுன்னு ஆயிரும் நமக்கு. போடாதீங்க. கல்யாணம் ஃபங்க்ஷன் அப்படின்னு இப்ப எது வந்தாலும் ஒரு இப்லீஸு கூட சேர்த்துக்கிறது ஒரு ஃபங்க்ஷன். என்ன மெஹந்தி ஃபங்க்ஷன், மெஹந்தி ஃபங்க்ஷன், எல்லாவற்றிலும் நமக்கு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் பொழுதுபோக்கு. இப்லீஸை கூட்டு சேர்த்து கொண்டு என்ன எதையாவது ஒண்ணு செய்வோம். நான் வந்து படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, பொம்பளை பிள்ளைங்களுக்கு சொல்றேன், நீங்க இந்த கல்யாணம் வேற ஏதாவது ஃபங்க்ஷன் அது இது எதுக்கும் போகாதீங்க, உங்களை கெடுத்துருவாங்க. பெரியவங்கன்ற பேர்ல இருக்காங்களே, உங்களை கெடுத்துருவாங்க. தான் கெட்டதும் இல்லாம பிள்ளைகளையும் கெடுத்துருவாங்க. நீங்க போகாதீங்க. கூப்பிட்டா நான் வரலன்னு சொல்லுங்க. போயே ஆகணும்னு சொன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போடுங்க. நான் மேக்கப் பண்ண மாட்டேன், நான் ஃபர்தா போட்டு தான் வருவேன், நான் நோஸ் பீஸ் போட்டுருவேன், நான் என் முகத்தை யாருக்கும் காட்ட மாட்டேன், என்னை வந்து என் மகளை பத்தியா அப்படின்னு ஷோகேஸ் பண்ணக்கூடாது அங்கே கூட்டிட்டு போய், நான் ரொம்ப சிம்பிளா இருப்பேன் மே அப்படிங்கிறதெல்லாம் தெள்ள தெளிவா சொல்லுங்க. அங்க போய் சொந்தக்காரங்களுக்கு மத்தியில ஆடம்பரமான ஒரு ட்ரெஸ்ஸுகளை போட்டுக்கொண்டு அந்த ஃபர்தா புறம் கலர்த்திடுறது, நகை போடுறது, சின்ன பிள்ளைகளுக்கு நகை போடுறது, தங்கத்துல செயின் அது இது கழுத குதிரை எல்லாத்தையும் சின்ன பிள்ளைகளுக்கு மாட்டி விடுறது. நீங்க தான் கெட்டு ஒழிஞ்சிங்க, பிள்ளைகளுக்கும் அதை போட்டு ஃபங்க்ஷனுக்கு கெடுக்கிறது. கொலுசு சலக்கு சலக்குன்னு கொலுசு போடுறது, கொலுசு சத்தம் கேட்கிற வீட்டுல மலக்குகள் இருக்க மாட்டாங்க, சலக்கு சலக்குன்னு கேட்டுக்கிட்டு நாய் கத்துற மாதிரி சலக்கு சலக்குன்னு கேட்டுச்சுன்னா எப்படி வீட்டு வாசல்ல நாய் நின்று கத்திக்கிட்டு இருந்தா மலக்குகள் உள்ள வரமாட்டாங்க அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கோ, அது மாதிரி சலக்கு சலக்குன்னு கொலுசுகளை போட்டுக்கிட்டு நீங்க உலாத்துனீங்கன்னா மலக்குகள் வரமாட்டாங்க. இப்லீஸ் தான் உள்ள இருந்து சலக்கு சலக்குன்னு இருப்பான். அப்ப கொலு கொலுசு போடுறதுல இருந்து லிப்ஸ்டிக் போடுறதுல இருந்து எல்லாவற்றிலையும் மெஹந்தி போடுறதுல இருந்து எல்லாவற்றிலையும் இப்லீஸை கூட்டு சேர்த்துக் கொள்கிறார்கள். ஃபங்க்ஷன்ஸுக்கு போகாதீங்க. போனா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போடுங்க, நான் சிம்பிளா இருப்பேன் அப்படின்னு. ஃபர்தா போட்டா வந்து அவ்வளோ வளையல் போட்டிருக்கிறது தெரியாதுன்னு சொல்லிட்டு ஃபங்க்ஷன்ல போய் ஃபர்தாவை கலத்திடுறது. சும்மா மேலே மட்டும் ஒரு துணி துப்பட்டி மாதிரி ஒரு துணியை போட்டுக்கிறது. என்ன இங்கே மட்டும் துப்பட்டி போடுறீங்கன்னு கேட்டால் கையில போட்டிருக்க வளையல் தெரியணும்ல, அதனாலதான். மற்றவர்களுக்கு நகை தெரியணும், மற்றவர்களுக்கு கழுத்துல இருக்க நகை தெரியணும், மற்றவங்களுக்கு காதுல போட்டிருக்க லோலாக்கு தெரியணும், மற்றவங்களுக்கு கையில இருக்கிற நகை காப்பு மோதிரங்கள் உட்பட எல்லாத்தையும் காட்டணும். அதுதான் கௌரவம், அதுதான் ஸ்டேட்டஸ்ன்னு இந்த கேடுகட்ட சமூகம் நினைக்குது. என் அடுத்த தலைமுறை பிள்ளைகளே, உயிருக்குயிரா உங்ககிட்ட சொல்றேன், நீங்க இதன் மேல ஆசைப்படாதீங்க. தங்க நகை மேல ஆசைப்படாதீங்க. இந்த அலங்காரங்களின் மீது ஆசை வைக்காதீங்க. புன்னகையோடு எல்லாருக்கும் சலாம் சொல்றோமே, அதுதான் உண்மையான அலங்காரம். அதை விட உங்களோட புன்னகையை விட அழகு அப்படிங்கிறது வேற எதுவும் கிடையாது. அலங்காரம்ங்கிறது நல்ல விதத்துல நான் சொல்றேன். சலாம் சொல்லும்போது அது அவ்வளவு அழகா இருக்கும் உங்க முகம், அதுக்காக சொல்றேன். ஆனால் இந்த காஸ்மெட்டிக்ஸ் செய்யக்கூடிய விஷயங்கள் அவ்வளவு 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 மோசக்கூடு மோசமான விஷயங்களாக இருக்குது. அதுவும் தங்கம், அந்த ஒரு புள்ளி விவரத்தை வந்து நான் போட்டிருக்கிறேன் என்னோட பதிவுகள்ல. ஒரு வருஷத்துக்கு எத்தனை மில்லியன் பிள்ளைகள் கொலை செய்யப்படுகிறார்கள் பெண் பிள்ளைகள்னு பதிவு போட்டிருக்கேன் இந்தியாவில். ஒரு வருஷத்துக்கு. ஒரு நாளைக்கு கவர்மெண்ட் ரெக்கார்டு படி, தமிழ்நாட்டோட கவர்மெண்ட் ரெக்கார்டு படி பத்து பிள்ளைகள் பொம்பளை பிள்ளைகள் பிறக்குதுன்னா நாலு பிள்ளைகள் கொலை செய்யப்பட்டார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல. இன்னமும் நடக்குது, தெரிஞ்சும் தெரியாமலும் இன்னமும் நடக்குது. பத்து பிள்ளைகள நாலு பிள்ளைய கொன்றுவாங்க. என்ன காரணம்? யார் வளர்ந்து நகை சேர்க்கணும், இது பண்ணணும், கல்யாணம் பண்ணி வைக்கணும். தங்கம் அப்படிங்கிற கான்செப்ட். நீங்கள்லாம் வளர்ந்து பெரிய பிள்ளை ஆனீங்கன்னா உங்களுக்கு கல்யாணம் பேசுறாங்க அப்படின்னா ஒரு பவுன் தங்கத்தை கூட என் வீட்டுல இருந்து கொண்டு போக முடியாதுன்னு சொல்லுங்க. தேவைப்பட்டா அவங்களோட தாய் தகப்பன் பின்னாடி கொடுக்கட்டும், திருமணமாகி சில வருடங்களுக்கு பின்னாடி கொடுக்கட்டும், நீங்க வாங்கிக்கிறங்க. கல்யாணத்தின் பொருட்டு நான் எங்க வீட்டுல இருந்து நான் எதையுமே நான் தங்கத்தை கொண்டு வர மாட்டேன், தைரியமா சொல்லுங்க. சபையில நின்னு சொல்லுங்க. எங்கள் உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாப்பிள்ளை தான் மகர், நான் என்ன கேட்கிறேனோ அதை மகராக கொடுத்து கல்யாணம் பண்ணுமே தவிர ஒரு பெண்ணை எதுவுமே கொடுக்க சொல்லி சொல்லலை, கொடுக்க கூடாது, அது ஹராம். ஏன்னா என்கிட்ட இருக்குங்கிறதுக்காக நான் இன்னைக்கு கொடுத்துருவேன். நாளைக்கு இல்லாத ஒரு பிள்ளை, ஏழை பிள்ளை, அவ கல்யாணம் ஆகாம நிப்பா, ஏன்னா அவளால கொடுக்க முடியாது பாத்தீங்களா. அதுக்கு நான் வழிவகுக்க மாட்டேன்னு சொல்லி கொடுக்க முடியாதுன்னு சபையில நின்னு சொல்லுங்க. எதையும் கொண்டு வர மாட்டேன்னு சபையில நின்னு சொல்லுங்க. துணிச்சலா சொல்லுங்க. ரசூலாவை முன்னிறுத்தி சொல்லுங்கள். அப்படி பெண் பிள்ளைகள்லாம் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா சுபஹானல்லாஹ், இந்த சமூகத்துல வரதட்சணை இருக்காது, ஆதிக்க சக்திகள் இருக்காது, பெண்ணை ஏமாற்றக்கூடிய சக்திகள் இருக்காது. மிக தெளிவாக உங்களை நீங்கள் வடிவமைத்துக் கொள்ள முடியும். அல்ஹம்துலில்லாஹ். அப்ப தங்கம் அப்படிங்கிறதுக்கான முக்கியத்துவத்தை கொடுக்காதீங்க. தங்கம் அப்படிங்கிறதுக்கான ஆஹ் வரவேற்பை உங்க உள்ளத்துல ஏற்படுத்திக்காதீங்க. தங்கம் அப்படிங்கிற போதைக்கு பின்னாடி போயிடாதீங்க. உங்களுடைய அம்மாவே அதை வந்து சொல்லத்தான் செய்வாங்க, Fathima Sabarimala க்கு வேற வேலை இல்லை, வா இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுவா, இந்த சமூகத்துல அப்படியெல்லாம் கேட்பாங்களா, அதெல்லாம் மாற்றத்தை கொண்டு வர முடியுமா அப்படின்லாம் சொல்லலாம். ஆனா நீங்க கேட்காதீங்க. நீங்க தைரியமா இருங்க, நீங்க துணிச்சலா செயல்படுங்க. எது சத்தியம்னு தெரிந்து கொண்டு அந்த பாதையில போங்க. ஒரு சமூகம் சீர்கெட்டு கிடக்குது, நாம் தான் சீர்திருத்தக்கூடிய இடத்துக்கு கொண்டு வர வேண்டிய இடத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக உணர்ந்து கொள்ளுங்கள்.